Welcome to our Malu cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் கிரேவி ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இறால் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் இதெல்லாமே போட்டு நல்லா ஒரு பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு ஃபுல்லாமே வந்து 1/2 கிலோ இறாலுக்கான அளவு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறமா இறால் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் அப்புறம் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கிடணும். இறாலை வந்து ரொம்ப குக் பண்ணக்கூடாது, ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்து லைட்டாக தண்ணி வரும்போதே நம்ம வந்து மசாலா பொடிகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி வரும், நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த தண்ணி வருதா? இப்போ நம்ம மசாலா பொடி ஆட் பண்ண போகிறோம். நான் என்ன மசாலா சேர்க்குறேன் அப்படின்னா சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லையா, அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி, மல்லிப்பொடி சேர்க்கணும்னாலும் சேர்க்கலாம். நான் வந்து இதுவே போதும் அப்படிங்கிறனால சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் ஊற்றுவோம் அப்படிங்கிறனால இது போதும். சிக்கன் பொடியும் அந்த மிளகாய் பொடியும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா வாசனையெல்லாம் போகணும், மசாலா வேகணும் இல்லையா? ஸோ அதுக்கு அரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி ஊற்றி மசாலாலாம் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் சும்மா கொஞ்சமாக தேங்காயும் கொஞ்சம் ஒரு 2 பல் போல் பூடு, 2 பல் சொல்ல முடியாது, ஒரு 4-5 பல் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பூடு, இந்த தேங்காயும் பூடையும் நல்லா சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி அந்த விழுதையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதை மட்டும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதித்து அது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள், காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போது வந்ததுக்கப்புறம் என்னன்னா கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் போல் மிளகு பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்பலாம் இறாலை வந்து குக் பண்ணக்கூடாது. இறால் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அல்லது அவ்வளோதான், சரிங்களா? ரொம்ப வெந்துருச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிடும். மிளகு பொடியும் நம்ம சேர்த்து கிண்டிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து நம்ம மல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு இறால் கிரேவி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த இறால் கிரேவி வந்து நல்லா ஒரு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். Okay friends, bye.